யா காதிர் முராது ஹாசில். எங்கள் எஜமானின் நானூற்று அறுபத்தி எட்டாம் ஆம் ஆண்டு கந்தூரி விழா இறைவனின் அருளாலும் வலிமார்களின் துஆ பரக்கத்தாலும் இந்த வருடம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தங்களின் முக்கிய பங்களிப்பை வழங்கிய நாகூர் தர்கா போர்டு ஆஃப் டிரஸ்டிகள் அனைவர்களுக்கும், நாகூர் தர்கா கலிபா அவர்களுக்கும், நாகை மாவட்ட கலெக்டர் மற்றும் அரசு அலுவலர்களுக்கும், இடைவிடாது திறம்பட பணி செய்த காவல்துறை அதிகாரிகளுக்கும், கந்தூரி விழாவை சிறப்பித்த அரசியல் கழகங்கள் தலைவர்கள் மற்றும் தொண்டர்களுக்கும், அவசர உதவியாக செயல்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், தீ அணைப்பு வீரர்களுக்கும், கொட்டும் மழையிலும் துரித பணி செய்த மின்துறை அதிகாரிகளுக்கும், இரவு பகல் பாராது உழைத்த நாகை மற்றும் நாகூர் நகராட்சி அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும், nagapattinam மற்றும் நாகூர் muslim ஜமாத்தார்களுக்கும், புனித சந்தனக்கூடு சிறப்பாக நாகூரை வந்தடைய உற்சாகமாகவும் உறுதியுடன் செயல்பட்ட இளைஞர்களுக்கும், மதசார்பற்ற அனைத்து நன் உள்ளங்களுக்கும், சிறப்பாக பயான் செய்த அனைத்து ஆலிம் பெருந்தகைகளுக்கும், திகில் மஜ்லிஸ் நடத்திய பெருந்தகைகளுக்கும் மற்றும் பள்ளி இமாம்களுக்கும், நாகூர் தர்கா ஆதீன சாரிமார்களுக்கும், அலுவலக தர்கா பணியாளர்களுக்கும், தர்கா அலங்கார மின்விளக்கு பணியாளர்களுக்கும், சாந்து பூசும் வண்ணம் அடிக்கும் பணியாளர்களுக்கும், பாய்மரம் கொடியேற்றும் சரந்து பணியாளர்களுக்கும், இசை கலைஞர்களுக்கும், உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து வந்து சிறப்பித்த அனைத்து பொதுமக்களுக்கும், உலகம் முழுவதும் நேரடி ஒளிபரப்பு செய்த மொய்தீன் டிவி, Yajemaan டிவி மற்றும் எம்எச்எல் ஸ்டுடியோ அலுவலர்களுக்கும், தொலைக்காட்சி மற்றும் செய்தி தொடர்பாளர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கும், சமூக வலைத்தளங்களில் நாகூர் தர்காவை அழகாக காட்சிப்படுத்திய அன்பு நண்பர்களுக்கும் எங்கள் எஜமான் அருளை கொண்டு மனமகிழ்ந்த நன்றியை Yajemaan டிவி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. யா காதிர் முராது ஹாசில்.